ஆரம்ப தமிழ் பள்ளியில் கல்வியை தொடங்கி இடைநிலைப் பள்ளியில் எஸ் பி எம் தேர்வு எழுதிய மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரிப்பு. கடந்த ஆண்டு பேராவில் எஸ் பி எம் தேர்வு எழுதிய மாணவர்களின் தேர்ச்சி விகிதம் அதிகரித்து உள்ளது என்று மாநில கல்வி இலாகா தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எடுக்கப்பட்ட அனைத்து பாடங்களிலும் தேர்ச்சி பெற்றவர்கள் மொத்தம் பதினைந்தாயிரத்து தொள்ளாயிரம் பேரில் ஐம்பத்தி எட்டு புள்ளி மூன்று மூன்று சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி அடைந்து உள்ளனர் என கூறப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆண்டுடன் ஒப்பிடும்போது ஆயிரத்து நூற்றி நாற்பது மாணவர்கள் அல்லது ஐம்பத்தி மூன்று புள்ளி நான்கு ஆறு சதவீதம் அதிகமாகும். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தேர்வெழுதிய மாணவர்களில் சான்றிதழை பெற தொண்ணூற்றி இரண்டு புள்ளி ஐந்து ஐந்து சதவீதம் அல்லது இருபத்தி ஐந்தாயிரத்து இருநூற்றி இருபத்தி ஏழு பேர் தகுதி பெற்றனர். எஸ் பி எம் தேர்வில் இந்திய மாணவர்கள் சாதனை படைத்துள்ளனர். அதில் தமிழ் மொழி இலக்கியத்திலும் சிறந்த மதிப்பெண்களை அடைந்தனர். இந்த வகையில் ஈப்போவில் உள்ள ஸ்ரீ புத்ரி இடைநிலைப் பள்ளியில் பல மாணவிகள் சிறந்த மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்தனர். அப்பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் Anagalakshmi Velayutham eleven A, Yogashini Suresh eleven A, Bhagyalakshmi Arumugam Solaimalai eleven A, Karthika Neelamegam ten A, Kavishna Srinivasan nine A, one B one C, Normitha Ponniraja nine A, Kashwini Malar Nallakumar nine A, Bhagavathi Karthikesu six A ஆகியோர் சிறந்த மதிப்பெண்களை பெற்றவர்களில் அடங்குவர். இதனிடையே ஈப்போ சுங்கைபாரி ஆண்கள் இடைநிலையில் எஸ் பி எம் தேர்வு எழுதிய மாணவன் தனு அக்ஷய சிவசுப்பிரமணியம் நைன் ஏ பெற்று அப்பள்ளியில் முதல்நிலை மாணவனாக தேர்வாகியுள்ளார் என மேலும் தெரிவிக்கப்பட்டது.
மலர் நல்லகுமார். நான் தொடக்கப்பள்ளி வந்து சென்ட் ஃபிலோமினா படித்தேன். இப்போ ஸ்ரீபுத்திரி படிக்கிறேன். நான் படித்து இப்போ எஸ் பி எம் தேர்வு வந்து இப்போ தான் எனக்கு தேர்வு அறிக்கை வெளியாக வந்துச்சு. நான் ஒன்பதே எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு நன்றி சொல்கிறது வந்து என்னோடய பெற்றோர்களுக்கும் என் ஆசிரியர்களுக்கும். அவங்க யாராவது எனக்காக ரொம்ப நான் எனக்காக ரொம்ப டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி நான் கேட்குற கேள்விக்கெலாம் ரொம்ப இதாக எனக்கு கைட் கைட் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. நான் உண்மையிலேயே ஹார்ட் ஒர்க் போட்டு நல்லா படித்தேன். அதுக்கான ரிசல்ட் இன்றைக்கி என் கையில் இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் எதிர்காலத்தில் வந்து ஒரு ஆசிரியராக வரணும்னு ஆசைப்பட்றேன். நன்றி.
வணக்கம். என் பேர் கார்த்திகா நீலமேகம். நான் வந்துட்டு எஸ்பிஎம்மில் டென் ஏஸ் ஒன் பி எடுத்திருக்கேன். நான் ஆரம்ப பள்ளி கம்புங் சிமி தமிழ் பள்ளியில் படித்தேன். இப்போ வந்துட்டு ஸ்ரீபுத்திரி இடைநிலை பள்ளியில் படித்தேன். இந்த அஹ், நல்ல ரிசல்ட்க்கு என்னோட நான் நல்லா உழை உழைச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். இந்த வேலையில் வந்துட்டு என்னோட பெற்றோர், தாத்தா பாட்டி, குடும்பத்தினர், அப்புறம் என்னோட ஆசிரியர்கள், அப்புறம் பிரத்யேக வகுப்பு ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த வேலையில் நான் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.